வணக்கம் நண்பர்களே. ஒழுங்கு நடவடிக்கையில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து appeal revision review அப்படின்னா என்னன்றது பார்க்க போகிறோம். அதுபோல் ஆர்டினரி பெட்டிஷன்னா என்னன்றதை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம அப்பீல் தொடர்பான வீடியோ ஏற்கனவே பதிவு பண்ணி போட்டிருக்கிறோம். அப்பீல்னால் அது என்ன, எவ்வளோ நாளில் ஒரு அப்பீல் கொடுக்கணும், அந்த அப்பீல் வந்து எவ்வளோ நாளில் ஆர்டர் போடணும், அந்த அப்பீல் த்ரூ ப்ராப்பர் சேனல் எப்படி கொடுக்கணும், இல்லை டைரெக்டாகவும் கொடுக்கலாமா அப்படின்றத முந்தைய வீடியோக்களில் நம்ம ஏற்கனவே அப்பீல் ரிலேட்டடாக போட்டிருக்கிறோம். இதில் ஒரு சில பேருக்கு இன்னும் சில சந்தேகங்கள் வந்துட்டு இருக்குது. அந்த சந்தேகங்களை கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணுறோம். அதாவது ரிவிஷன்னா என்ன, ரிவ்யூனா என்ன, அப்பீல்னா என்ன அப்படின்றதுல இன்னும் கொஞ்சம் சில பேர் வந்து கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்காங்க. அதனால் ரிவிஷன்றது எப்படி வரும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். முதல்ல அப்பீல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஆர்டர் போட்டுருவோம், ஒரு ஃபைனல் ஆர்டர் போட்டு ஒரு பனிஷ்மெண்ட் ஏதோ கொடுத்துருவோம், சரிங்களா? ஃபைனல் ஆர்டர் போட்டுருவோம். அதுமாரி ஃபைனல் ஆர்டர் போட்டுன்னு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாவோ அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த வழங்கப்பட்ட தண்டனையை எதிர்த்து ஒரு மேல்முறையீடு செய்வாங்க. சரி, மேல்முறையீடு செய்வாங்க. அதான் அந்த தப்பு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேல்முறையீடு செய்வாங்க. அப்போ அந்த மேல்முறையீடுக்கு பேர் தான் அது வந்து, அதுதான் மேல்முறையீடு. அதாவது தண்டனை எதிர்த்து கொடுக்குறது மேல்முறையீடு. அதாவது நான் இந்த தப்புலாம் செய்யலைன்னு சொல்லி அதில் ரீசன்லாம் சொல்லி அவங்க போதுமான எவிடன்ஸ்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதுதான் அந்த அப்பீல், சரிங்களா? அப்பீல்ன்றதை ஒரு தடவை கொடுத்தா அது பேர் அப்பீல்னு பேர். அப்போ அந்த அப்பீலை நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா மேல்முறையீடு, அதாவது அப்பீல்ன்றது மேல்முறையீடு தண்டனை பெற்றவர் அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை ஏற்று மேல்முறையீடு செய்யறதுதான். அது ஒரு தடவை கொடுக்கறது பேர் தான் அப்பீல்னு பேர். அந்த ஒரு தடவை கொடுத்து நம்ம அப்பீல் கொடுக்குறாங்க, நம்ம அந்த அப்பீலை ரிஜெக்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. அதுக்கு கொடுக்கறதுக்கு பேர் வந்து ஆர்டினரி பெட்டிஷன் பேர். ஒரு தடவை அப்பீலை ரிஜெக்ட் பண்ண உடனே திரும்பவும் நம்ம ரிஜெக்ட் பண்ணாத மறுபடியும் கொடுப்பாங்க. அதுக்கு பேர் ஆர்டினரி பெட்டிஷன், அதாவது சாதாரண மனுன்னு பேர், சரிங்களா? சாதாரண மனுன்னு பேர். அந்த சாதாரண மனுன்றது எப்போ கொடுப்பாங்கன்னா, மேல்முறையீடு, சீராய்வு, மறு ஆய்வு ஆகியவற்றில் ஆணைகள் வெளியிடப்பட்ட பிறகு ஒரு அரசு ஊழியர் மனு அளிக்கலாம். அம்மனுவினை சாதாரண மனுவாக கருதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். சாதாரண மனு தான் கொடுக்கலாம். அந்த சாதாரண மனுக்கு இந்த மனுவினை எத்தனை முறை வேண்டுமானாலும் தண்டனை பெற்றவர் அளிக்கலாம். இதற்கு இத்தனை முறை தான் கொடுக்க வேண்டும் என கால நிர்ணயம் எதுவும் செய்யப்படவில்லை. புரியுதுங்களா? அப்பீல்னா ஒரு தடவை கொடுத்தாரு அதுக்கு பேர் அப்பீலு. அந்த அப்பீலுக்கு திரும்ப கொடுக்கறது பேரு, அந்த அப்பீலை ரிஜெக்ட் பண்ணிட்டு மறுபடியும் கொடுக்கறது பேரு ஆர்டினரி பெட்டிஷன் பேரு.
சரிங்களா? அந்த ஆர்டினரி பெட்டிஷனை நம்ம ரிஜெக்ட் பண்றோம், அதுக்கு மறுபடியும் கொடுப்பாரு. அதுக்கு மறுபடியும் கொடுத்தாலுமே அது ஆர்டினரி பெட்டிஷன் தான், மறுபடியும் கொடுப்பாரு. எத்தனை முறை கொடுத்தாலுமே அதுக்கு பேர் ஆர்டினரி பெட்டிஷன் தான் பேரு. சரிங்களா? ஆனா இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒரு குழப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் என்ன பண்றாங்கன்னா, முதல்ல கொடுக்கறதுக்கு அப்பீல், அடுத்த கொடுத்தா ரிவிஷனு, அதுக்கு கொடுத்தா ரிவ்யூன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. இந்த ரிவிஷன் ரிவ்யூன்றது இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் தெளிவாக போடுறேன். ஏற்கனவே போட்டிருக்கிறேன், மறுபடியும் இப்போ தெளிவாக போடுறேன். ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகுறதுன்றது சில பேர் வந்து திரும்பவும் கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்காங்கன்றதை மறுபடியும் போடுறோம். ரிவிஷன் என்பது என்ன அப்படின்னா, ரிவிஷன், அப்பீல், ஆர்டினரி பெட்டிஷன் மூணுக்கும் வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? மூணுக்குமே வித்தியாசம் இருக்குது. அப்பீலுன்றது சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறீங்க, அந்த வீடியோவிலேயே திரும்ப திரும்ப சொல்றேன்னு சொல்லி சொல்றாங்க. அது திரும்ப திரும்ப நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சில பேருக்கு வந்து ஒரு முறைக்கு இரு முறை சொன்னாதான் புரியும். ஒரு சில பேருக்கு ஒரு முறை சொன்னா போதும், ஒரு சில பேருக்கு 4 முறை சொன்னாதான் புரியும் என்பதனாலதான் இந்த வீடியோ சொல்லும் போது நான் திரும்ப திரும்ப சொல்றதாதான். சில பேர் கமெண்ட்ஸ்ல சொல்றாங்க, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்றாங்க. அது திரும்ப திரும்ப சொல்றவங்களுக்கு ஒரு தடவை சொன்னா அவங்களுக்கு புரிஞ்சிச்சுனாக்கா அது அவங்களுக்கு பயன் இல்லை. இந்த 3 தடவை 4 தடவை சொல்றவங்களுக்கு புரியுற அளவுக்கு இருக்கிறவங்கன்னா நம்ம ஒரு 2 தடவை 3 தடவை சொல்றதுனால அதில் பயன் அடைகிறார்கள். சரிங்களா? அதனால பயன் அடைகிறார்கள். அதனாலதான் நம்ம ஒரு முறைக்கு இரு முறை 3 முறை சொல்வதுக்கு அதான் காரணம். நீங்க ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. ரிப்பீட்டடா சொல்றது என்னன்னு அர்த்தம்னா, அது ஒரு சில பேருக்கு டக்குன்னு சொன்ன உடனே புரிஞ்சிடும், ஒரு சில பேருக்கு சொன்ன உடனே புரியாது. அதனால ஒரு முறை இரு முறை 3 முறை என்று சொன்னாதான் அவர்களுக்கு மனதில் பதியும் என்பதனாலதான் அவர்களுக்கு திரும்ப நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? இப்ப சில பேர் அந்த ரிவிஷனையும் ஆர்டினரி பெட்டிஷனையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனா அப்பீல்ன்றது தெளிவா இருக்காங்க. அப்பீல்ன்றது நான் தெளிவா இருக்காங்கன்னு கிடையாது. முதல் தடவை கொடுக்கறது தான் அப்பீல்ன்றது தெளிவா இருக்காங்க, அதுல சந்தேகம் வர்றது கிடையாது. ஆனா அந்த அப்பீலுக்கு பிறகு கொடுக்கறது வந்து பேரு ஆர்டினரி பெட்டிஷன் தான். அதுக்கு பேரு ரிவிஷன் பெட்டிஷன் கிடையாது. ரிவிஷன் பெட்டிஷன் ரிவ்யூ பெட்டிஷனே கிடையாது. ரிவிஷன் ரிவ்யூ பெட்டிஷன் என்பது வேறு, ஆர்டினரி பெட்டிஷன் என்பது வேறு. புரியுதுங்களா? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆர்டினரி பெட்டிஷன் என்பது வேறு, ரிவிஷன் என்பது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரிவிஷன் என்பது இந்த ஒரு தண்டனை ஒருத்தனை கொடுத்துட்டோம்னா, அவர் அப்பீல் கொடுத்துட்டாருன்னா, அவர் அப்பீல் ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னா திரும்ப அவர் கொடுக்கறதுக்கு பேரு ரிவிஷன் பெட்டிஷன் நினைச்சிருக்காங்க. அது தவறான ஒரு தகவல். திரும்ப அவர் கொடுத்தா அது பேர் ரிவிஷனோ கிடையாது, ரிவ்யூவே கிடையாது. புரியுதுங்களா? அதுக்கு பேரு தான் ஆர்டினரி பெட்டிஷன் பேரு. எத்தனை தடவை கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கோம், அதுக்கு பேர் ஆர்டினரி பெட்டிஷன். அப்ப ரிவிஷன்னா என்ன, ரிவ்யூனா என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ரிவிஷன்னா என்ன, ரிவ்யூனா என்ன என்பதை இந்த வீடியோல பார்த்தோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிங்க, ரிவிஷன் என்பது என்ன, ரிவ்யூ என்பது என்ன, ஆர்டினரி பெட்டிஷன் என்பது என்ன, மூணுக்கும் வெவ்வேறு வித்தியாசம் இருக்குது.
ஒரு அலுவலரால் வெளியிடப்பட்ட இறுதி ஆணை மாற்றி அமைக்கப்படுவதற்கு சீராய்வு என்று பெயர். புரிஞ்சுங்களா? அதாவது சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அந்த அப்பீல் முடிஞ்ச உடனே கொடுக்கறதுக்கு பேர் தான், அடுத்தாவது கொடுத்தா அது ரிவிஷன் கிடையாது. கிடையாது, அப்படி கிடையாது. இப்போ நம்ம ஆபீஸ்ல ஒரு ஆர்டர் போடுறோம். அந்த ஆர்டர் போட்டுட்டு நம்மளும் அந்த ஆபீஸ்ல ஆபீசரா சேர்ந்து எடுப்பாங்க. புரியுதுங்களா? சேர்ந்து எடுப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்றேன். ஒருத்தருக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு இன்கிரிமெண்ட் கட்டுன்னு போட்டு கொடுத்துட்றாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரிவிஷன்னா என்னன்னு பார்த்துங்க. ஒருத்தருக்கு இன்கிரிமெண்ட் கட்டுன்னு போட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ இன்கிரிமெண்ட் கட்டுன்னு அவருக்கு போட்ட பிறகு அவர் ரிட்டையர்ட் ஆகியும் போயிடுறாரு. இன்கிரிமெண்ட் கட்டு முடிஞ்சு அதுக்கப்புறம் சர்வீஸ்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகியும் போயிடுறாரு. அப்போ ரிட்டையர்ட் ஆகி போன பிறகுதான் அப்போ அதுல லாஸ் ஒன்று இருந்திருக்குது. அந்த லாஸ் வந்து வேற ஒருத்தர் காரணம்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த லாஸுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ரிட்டையர்ட் ஆகி போனார் பார்த்தீங்களா, அவர் தான் காரணங்கும் போது இப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஏற்கனவே அந்த இன்கிரிமெண்ட் கட்டுன்னு போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபைலை எடுத்து மறுபடியும் ரிவிஷன் எடுப்பாங்க. ரிவிஷன் எடுத்து அந்த லாஸ் அவர்கிட்ட இருந்து ரெக்கவரி பண்ணுவாங்க. புரியுதுங்களா? லாஸ் எதுல இருந்து இப்போ ரெக்கவரி பண்ண முடியும் அவருக்கு? ரிட்டையர்ட் ஆகி போயிட்டதுனால அவருக்கு அந்த பென்ஷன்ல இருந்து ரெக்கவரி பண்ணுவாங்க. புரிஞ்சுங்களா? இதுதான் ரிவிஷன் என்பது. இதுதான். அதாவது ஒரு ஆர்டர் நம்ம போட்டுட்டு அந்த ஆர்டரு திரும்பவும் மறுபடியும் எடுத்து சீராய்வு செஞ்சு அதுல ஏதாவது ஒரு தவறுகள் விடுபட்டிருந்தாலோ இல்லை தவறுகள் நடந்திருந்தாலோ அதை சரி செய்வதற்கு பேர் சீராய்வுன்னு பேர். இப்ப இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் திரும்பவும் பதிவு பண்றதா சொல்றேன். இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் மேல தப்பு செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டோம். அவர் வந்து அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியிருக்காரு, அவர் அந்த அரசாங்க பணத்தை கையாளல் பண்ணியிருக்காரு, பணத்தை வந்து பேங்க்ல கட்டல அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்ல கட்டாம விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருக்கு ஒரு தண்டனையை கொடுத்துட்டோம். சரிங்களா? தண்டனை கொடுத்த பிறகு திரும்ப நம்ம என்ன செய்யறோம்னா, பிறகு தெரியுது அவர் வந்து ஒழுங்கா அந்த டயத்துல பணத்தை பேங்க்ல கட்டிருக்காரு, அப்ப அவர் தவறு செய்யலன்னு நமக்கு தெரிய வருதுன்னா திரும்ப நம்ம அவருக்கு தண்டனை கொடுத்து பார்த்தீங்களா, அந்த தண்டனை அந்த அந்த ஃபைலை எடுத்து நம்ம ரிவிஷன் பண்ணி அவருக்கு அந்த தண்டனை கொடுக்கப்பட்ட தண்டனையை நம்ம என்ன செய்யணும்னா அந்த ஒழுங்கு நடவடிக்கையில இருந்து கை விடணும். புரியுதுங்களா? ரிவிஷன் இப்ப நம்மளா தான் எடுக்கிறோம், அவர் எதுவும் அப்ளிகேஷன் எதுவும் கொடுக்கல. புரியுதுங்களா? அவர் வந்து பெட்டிஷன் எதுவும் கொடுக்கல. அப்ப நம்மளா எடுக்கிறதுக்கு பேர் தான் ரிவிஷன் பேர். சரிங்களா? சில பேர் வந்து அவங்கள முத தர கொடுத்தா அது அப்பீல், அதுக்கப்புறம் கொடுத்தா ரிவிஷன், அதுக்கப்புறம் கொடுத்தா ரிவ்யூ நினைக்கிறாங்க. அது தவறான ஒரு விஷயம். அப்பீல் என்பது கொடுத்தது அவரு கொடுக்கறது, அதே மாதிரி திரும்ப கொடுக்குறாருன்னா அதுக்கு பேரு ஆர்டினரி பெட்டிஷன் பேரு. ரிவிஷன் என்பது இந்த பாதிக்கப்பட்ட தண்டனை பெற்றவர் கொடுக்கப்பது ரிவிஷன் கிடையாது. நம்ம அலுவலகத்திலிருந்து எடுக்கிறதுக்கு பேர் தான் ரிவிஷன் என்பது பேர். புரிஞ்சுங்களா? அந்த ரிவிஷன்ன்றது என்னென்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குன்றது முன்னாடியே வீடியோ போட்டிருக்கிறேன். திரும்பவும் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். அந்த மாநில அரசு மற்றும் துறை தலைவர்கள் ரிவிஷன் எவ்வளவு காலத்துல எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா கால வரையறையின்றி எடுக்கலாம். புரிஞ்சுங்களா? அதே போல மேல்முறையீட்டு அலுவலர்னா 6 மாதத்துக்குள்ள இருந்ததுன்னா தான் மேல்முறையீட்டு அலுவலர் எடுக்க முடியும்.
அந்த துறைத் தலைவர் எடுப்பதற்கு கூட கவர்மெண்ட்னா எனி டைம் எடுக்கலாம், அது பிரச்சனையே வராது. ஆனால் துறைத் தலைவர் இருக்கிறது கூட சில கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷன்ஸ்னு கேட்டீங்கன்னா, மேல்முறையீட்டில் ஆணை பிறப்பித்த அலுவலர் துறை தலைவரை விட குறைவான பதவி வகிக்கும் நிலையிலும் அல்லது துறை தலைவர் பதவிக்கு குறைவான பதவி வகிக்கும் ஒருவர் மேல்முறையீட்டு அலுவலராக உள்ள நிலையில் மேல்முறையீட்டு மனு அளிக்கப்படாத நேர்வுகளிலும் துறை தலைவர்கள் சீராய்வு மேற்கொள்ள கூடாது அப்படின்னு சில கண்டிஷன் இருக்குது. புரிஞ்சுங்களா? இது வந்து ரிவிஷன், நல்லா ஞாபகம் வச்சுக்க. ரிவிஷன்னா நம்மளா ஆர்டர் போடுறாங்கல்ல, அவங்க ஆர்டர் போடுறவங்கள எடுக்கிறதுக்கு பேர் தான் ரிவிஷன் பேர். சபார்டினேட் ஆஃபீஸா இருக்கலாம், ஹெச்ஓடியா இருக்கலாம், சரிங்களா? இதுக்கு பேர் ரிவிஷன் பேர். இப்ப ரிவ்யூனா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப முன்னாடி ரிவிஷன் என்பது சபார்டினேட் ஆஃபீஸோ இல்லை ஹெச்ஓடிலேயே போடுற எடுக்கிறதுக்கு பேர் ரிவிஷன் சொன்னேன். ஆனா இப்ப ரிவ்யூனா என்னன்னா, கவர்மெண்ட்ல ஒரு ஆர்டர் போடுவாங்க, செக்ரட்டரியேட்ல ஒரு ஆர்டர் போட்டு கொடுப்பாங்க. செக்ரட்டரியேட்ல ஒரு ஆர்டர் போட்டு ஒரு கொடுக்குறாங்கன்னா திரும்ப அவங்களே முன்ன ஒரு தவறை கண்டுபிடிச்சோ இல்ல ஒரு தவறு அதுல சரி பண்ணணுமோ அப்படின்னு எடுக்கிறதுக்கு பேரு ரிவ்யூன்னு பேரு. புரிஞ்சுங்களா? ரிவ்யூன்னு பேரு. இதான் ரிவிஷன். ரிவிஷன் இது ஹெச்ஓடி லெவல்ல சபார்டினேட் ஆஃபீஸ்ல போட்டு தவறை கண்டுபிடிச்சு எடுக்கிறதுக்கு பேர் ரிவிஷன். ரிவ்யூ என்பது கவர்மெண்ட்ல செக்ரட்டரியேட்ல போட்டு ஒரு ஆர்டர் போட்டாங்க, கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த ஆர்டர்ல கொடுத்த பிறகுதான் தெரியுது, ஓஹோ இந்த இது திரும்ப இவர் ஏதோ அவர் தான் அந்த தவறு செஞ்சிருக்காரு, நம்ம அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்காம விட்டுட்டோம், இப்ப அவர் அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், புரியுதுங்களா? இல்ல அவர் நம்ம அந்த தவறு அவர் செய்யல, அவரை நம்ம விட்டுறணும் அப்படின்னு நினைச்சு இவங்களா எடுப்பாங்க, கவர்மெண்ட்ல எடுப்பாங்க. இதுக்கு பேர் தான் ரிவ்யூன்னு பேர். புரியுதுங்களா? அந்த இண்டிவிஜுவல் கொடுக்கறதுக்கு பேரு ரிவிஷனோ ரிவ்யூன்றது கிடையாது. அது இண்டிவிஜுவல் கொடுக்கறது, மறுபடியும் சொல்லுகிறேன், இண்டிவிஜுவல் கொடுப்பதற்கு பேரு முதல்ல கொடுத்த அப்பீல், அதுக்கு பிறகு கொடுப்பது எனக்கு வந்து அப்பீல் எனக்கு வந்து போட்டு ஆர்டர் இன்னைக்கு சரியில்லை மறுபடியும் மாத்தி கொடுங்கன்னு சொல்லி கொடுப்பாரு. அதுக்கு பேர் சாதாரண மனு, அதாவது ஆர்டினரி பெட்டிஷன் பேர். எத்தனை தருணங்களும் கொடுக்கலாம் ஆர்டினரி பெட்டிஷன். ஆர்டினரி பெட்டிஷன் கொடுப்பதற்கு டைம் லிமிட்டு கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதனால இனிமே வந்து யாராவது நான் ரிவிஷன் கொடுத்துருக்கேன் ரிவிஷன் கொடுத்துருக்கேன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க ரிவிஷன். ரிவிஷன் என்பது ஏற்கனவே ஆர்டர் போட்டவர்கள் எடுப்பதற்கு பேர் தான் ரிவிஷன் என்பது பெயர். அதே போல ரிவ்யூ என்பது அரசாங்க கவர்மெண்ட், அதாவது செக்ரட்டரியேட்ல போட்டு ஒரு ஆர்டர் எடுத்தாங்கன்னா அதுக்கு பேர் ரிவ்யூ என்பது பேரு. அதனால இண்டிவிஜுவல் கொடுப்பது ரிவிஷனோ ரிவ்யூ என்பது கிடையாது.